வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 13ஆம் பாடல். முருகன் தனிவேல் முனிநம் குரு என்று அருள் கொண்டு அறியார் அறியும் தரமோ? உரு அன்று அரு அன்று உளதன்று இலதன்று இருளன்று ஒளியன்று என நின்றதுவே. முருகன் திருவருளின்றி யாரும் மெய்ப்பொருள் காண முடியாது, அறிய முடியாது என்கிறது இந்த பாடல். அருமையான பாடல். முருகன் தனிவேல் முனி. முருகன் முப்படை வேல், தனிவேல், ஒப்பற்ற வேலாயுதத்தை ஏந்திய முனிவன் என்கிறார். முருகன் தனிவேல் முனி, நம் குரு, நமது பரமகுரு என்று அருள் கொண்டு, அவனது திருவருள் கொண்டு, பரமகுருவின் திருவருள் கொண்டு அறியார் அறியும் தரமோம். அவனது திருவருள் கொண்டு மெய்ப்பொருளை காண முடியும், அறிய முடியும். சமயவாணர்கள், சான்றோர் பெருமக்கள் வழிபாட்டு முறைகள் 4 என்கின்றனர். என்னென்ன வழிபாட்டு முறைகள்? சரியை, கிரியை, யோகம், ஞானம், இந்த 4. ஆலய தொண்டு செய்வது சரியை. வழிபாட்டு அறையில், வீட்டில் வழிபாட்டு அறையில் பூஜிப்பது கிரியை. மனதளவு பூஜிப்பது யோகம். மனதளவில் பூஜித்தவர் பூசலார். மன்னிய சிறு மறைநாவல் நின்ற ஒரு பூசலாருக்கும் அடியேன் என்கிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அடியார்க்கும் அடியேன் திருப்பதிகத்தில். மனதளவில் அவள் கோயிலே கட்டினாராம். ஞானம், யோகிகள், ஞானிகள், ஞான வழிபாடு. அவரவர் வழிபாட்டு முறைக்கேற்ப கடவுளை அறிகிறார்கள். உரு அன்று அரு அன்று, உருவமும் இல்லை அருவமும் இல்லை. உளதன்று இலதன்று, உள்ளதும் இல்லை இல்லாததும் இல்லை. இருளன்று ஒளியன்று, இருளும் இல்லை ஒளியும் இல்லை. விஞ்ஞானிகள், அறிவியல் அறிஞர்கள் ஒளிக்குள் இருள் இருக்கிறதாம். ஆக இறைவன் இருளுக்குள் ஒளியாகவும் ஒளிக்குள் இருளாகவும் இருக்கலாம். என நின்றதுவே, என்று நின்ற அதுவே. அந்த அதுவே என்பது பரம்பொருள்.
அது பழச்சுவை என அமுதென அறிதற்கு அரிதென எளிதென அமரரும் அறியார். திருப்பள்ளி எழுச்சி மாணிக்க வாசகர் 7ஆம் பாடலில் அது பழச்சுவையென, அது என்று குறிப்பிடுவது பரம்பொருளை. பரம்பொருளை சிவபெருமானை அது என்கிறார். அது பழச்சுவையாம், அமுதமாம். இவ்வாறு அது என்பது பரம்பொருளை குறிக்கிறது. என நின்ற அதுவே அவனருளாலே அவன்தாள் வணங்கி. சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் கடவுள் அருள் வேண்டுமென்றால் அவன் அருள் வேண்டும். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. பிரான் அருள் உண்டு எனில் உண்டு நல் ஞானம். திருமூலர் பிரான் அருள் உண்டு எனில் உண்டு நல் ஞானம். கடவுளோட அருள் இருந்ததுன்னா நிச்சயமாக ஞானம் இருக்குது அப்படிங்கிறார் திருமூலர் திருமந்திரத்தில். பரம்பொருளின் இலக்கணத்தை உருவுடையது, உரு இல்லாதது, இருட்டு என்றும் வெளிச்சம் என்றும் வரையறுத்து கூற இயலாத மெய்ப்பொருளை முருகனே குருவாக வந்து அவன் அருளையே துணையாக கொண்டு அறியலாமே தவிர பகுத்தறிவினால் காண முடியுமா? முடியாது. அறியும் தரமோ என்றால் காண முடியாது. சமவெளியில் நின்று பார்க்கும் கட்டிடங்கள் உயரமானதாகவும் குள்ளமானதாகவும் கண்களுக்கு புலப்படும். 1000 அடிகளுக்கு அப்பால் மேலே பறந்து செல்லும்போது பார்த்தால் எல்லாம் சமமாக தெரியும். அதுபோன்று அனுபூதிமார்களுக்கு பேத உணர்வு அற்று சமமாக ஒன்றாக தெரியும் என்கிறார் அருணகிரியார். பேத உணர்வு அற்று எல்லாம் சமமாக தெரியும். முருகனின் திருவருள் மெய்ப்பொருளை காண்பதற்கு நமக்கு உதவியாக இருக்கும் என்கிறார் அருணகிரியார். முருகனுடைய திருவருள் நமக்கு தேவை என்று ஆணித்தரமாக கூறுகிறார். Thank you.